ஓ ஆமா, அது மாதிரி. தம்பி அதே சொல்லவா? எனக்கு ஒரு மகன் இருக்கான்டா, சிங்க மாதிரி. எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் சிங்கம் மாதிரி. பேரு தனப்பிரியன். சொல்லிட்டேன்டி தங்கம். Okay okay. Hi அக்கா, வாங்க வேணுகோபால் வணக்கம். ஹாய் சுசிதம் ஜி வாருங்கள் வணக்கம். குமார் குமார் ஹாய்மா. சுஜிமா சாரி சாரி ஆமா சுசி. Harini அக்கா, நான் தோசை தான் சாப்பிட்டேன். இப்போதும் டியூட்டிக்கு போயிட்டு வந்தேன் வீட்டுக்கு. சரி தங்கம், சரி தங்கம், ரெஸ்ட் எடுங்க சாமி. ஹாய் அம்மா, வாங்க சுசி வணக்கம். கல்யாணம்னா என்னன்னே 4 வகை சட்னி தினமும் கிடைக்கணும்னா நம்பி ஒரே சட்னியா ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு 4 நாளா கொடுப்பாங்க. அதுதான் கல்யாணம். ஐயோயோ சிஎஸ்அண்ணா. செந்துரைக்கா. ஓ செந்துரை என்ன தெரியுமா உங்களுக்கு? என்ன தெரியுமா சொல்லுங்க? தெரியும் தானே? ஓகே. புள்ளி வைக்காமல் கோலம் போட முடியாது. அது ஓகே தான். எதற்காக இதை எழுதினேன்? ஏதோ எழுதணும்னு தோணுச்சு, எழுதினேன். இதுல ஒன்றும் விஷயம்லாம் ஒன்றும் இல்லை முருகா. கண்ணன் ஊட்டி சகோ வணக்கம். சிஎஸ்எல் சொல்லியிருக்காங்க, தண்ணி மட்டும்தான் பொருளுக்கு ஏற்ற மாதிரி நிறத்தை மாற்றணும் இல்லை. எங்கள் அக்கா ஆளுக்கு எந்த மாதிரி ஆளுக்கு ஏற்ற மாதிரி வந்து மாறிடுவாங்க.
ஏன் மண்டைய உடைச்சிருவேன்.
ஆளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை மாறிடுறேன் என்ன? சரி தங்கம். அம்மா இன்னைக்கு மஞ்சள் கலர் சாரியில தெய்வ அம்சமா இருக்கிறீர்கள், அம்மன் மாதிரியே இருக்கீங்க. நீங்க எப்போ அம்மன் மாதிரி மேக்கப் பண்ணுவீங்க? அம்மன் மாதிரி மேக்கப் பண்ணுவீங்க. அதுக்கு கொஞ்சம் காசு செலவாகும் போல இருக்கு. அது கொஞ்சம் நிறைய காசு கொஞ்சம் செலவு பண்ணணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த அம்மன் வந்து எனக்கு நான் மாதிரி அவங்க மாதிரி பண்ணணும் அப்படின்னு இருந்துச்சுன்னா கண்டிப்பா நான் பண்ணுவேன்.
என்னத்த
வேணுகோபால் சகோ, சுசி நடராஜன் சகோ, குமார் சகோ வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அருமை கேஎஸ் மாம். வணக்கம் கேஆர்சி. சதீஷ்மா கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் சதீஷ் சகோ.
எட்டி பார்க்காத, எட்டி பார்க்காதே.
கேஆர்சிமா கூப்பிட்டுருக்காங்க.
நைட் உட்காந்து
மழை பெய்யுதாடாமா? இல்லை, நான் மழை பெய்யல.
நான் சொல்றேன், அங்க எட்டி பார்க்காத, எல்லாம் சாப்பிடு.
ஏ ரெண்டு பேரும் வெளில போங்கடி முதல்ல.
அம்மா இப்ப அம்மா ஜன்னல் வழியா அங்க பாக்குறாம்மா.
பார்த்தா பார்த்தா பார்த்து போற, உனக்கு என்ன?
அவ சாப்பிடலாமான்னு பார்த்துட்டு இருக்கா. அதனால பார்க்காதவே இது என்ன தப்பு இருக்கு?
அம்மா, அக்கா நைட் கனவுல வரும் அப்படிங்கிறா.
ம்.
அதனால
அம்மா, அம்மாச்சி ஏற்கனவே வேப்ப உச்சியில பேய் ஆடுதுன்னு சொல்லி.
அந்த அங்க நாய் குலைக்குது பாரு, குலைச்சா.
ஏய் சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
அம்மா.
பாப்பா Harini, சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
சித்தப்பா.
நான் அதை விட மக்கு. பாலாண்ணா, பாலாண்ணா இங்க மழை வரல பாலாண்ணா. பாலாண்ணா அப்படின்னு சதீஷ்மா சொல்லியிருக்காங்க. ஹர்னிமா வாங்க ராஜியக்கா, சாரி ராஜியக்கா, திரும்பி இன்னொரு தடவை படிக்கிறேன். வாங்க ராஜியக்கா வணக்கம். இறைவன் போடும் கட்டளை இதுதான், வாழ்க்கை என்னும் புத்தகம் இதுதான். தூரத்தில் இருந்து காதலியோ மனைவியோ மனம் கேக்குதடா, பாதியில் வந்த நட்பே கடைசி வரை கூட வரும், ஆயுளை கூட பரிசாய் தருவேன். அருமை கிஷோரன், அருமைனா. பாப்பாவை உள்ளே போய் விளையாட சொல்லலாமா? ஆமா பாலண்ணா, அப்படிதான் ரெண்டு பேரும் வந்து அப்படிதான் பண்ணிட்டே இருக்காங்க. சிஸ்டர் மதுரை live ஒன்று பார்த்தேன், அதிலே உங்களை பற்றி கேட்டார்கள். சொன்னேன், உடனே உங்களை பார்க்க வேண்டும் என்று சொன்னார்கள். உடனே பேரையும் கேட்டார்கள் சிஸ்டர். அப்படியா, வர சொல்லியிருக்கீங்களா பிரகாஷ் தங்கம்? ரொம்ப ரொம்ப நன்றி சாமி, வளத்துடன் வாழ்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிரகாஷ்மா. எது வேண்டுமானாலும் மாறலாம், ஆனால் எங்கள் சாரி, எது வேண்டுமானாலும் மாறலாம், ஆனால் நாங்கள் உங்கள் மேல் வைத்திருக்கும் அன்பு, நீங்கள் எங்கள் மேல் வைத்திருக்கும் அன்பு ஒரு நாளும்.